Kavingar Ravichandran YouTube channel உறவுகளுக்கு முன்னிரவு வணக்கம். இன்றைய தினம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய 122வது பிறந்த தினம். தமிழகமெங்கிலும் மிக எழுச்சியோடு அந்த பெருந்தலைவனுடைய பிறந்த நாளை பல்வேறு மக்கள் நினைவு கூர்ந்திருக்கிறார்கள். பல்வேறு பள்ளிகளில் அவருடைய படம் திறந்து அவருடைய வரலாறை போதித்திருக்கிறார்கள். பல அரசு விழாக்களும் நடந்திருக்கின்றன. பெருந்தலைவர் காமராஜர் குறித்து அடுத்த தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் அலெக்சாண்டரை படிப்பதாக இருக்கட்டும், நெப்போலியனை படிப்பதாக இருக்கட்டும், நம்மளுடைய பெருந்தலைவருடைய வரலாறையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே ஓடுகிற தென்பெண்ணை, பாலாறு, தாமிரபரணி, காவிரி ஆறை நீங்கள் கற்றுக்கொண்டு நயகரா வீழ்ச்சிகளை நீங்கள் கண்டு கொள்ளலாம். இன்றைய தினம் இந்த தமிழர்களுடைய மனப்போக்கு எப்படி இருக்கிறது? தங்கத்தை தவிடு பொடி என்று தவறவிட்டு விட்டார்கள். தவிடையெல்லாம் தங்கத்துகள் என்று கை கொண்டு அதை பேணி வருகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த தமிழகம் காமராஜருடைய கதராடையை அணிந்து கொள்ள ஆசைப்படுகிறது. ஏன் ஆசைப்படுகிறது? அவருடைய காலங்களிலே தான் தடுக்கி விழுந்தால் ஆரம்ப பள்ளி, ஓடி விழுந்தால் உயர்நிலை பள்ளி என்கிற நிலையை கொண்டு வந்து தமிழகம் முழுவதும் 36,000 பள்ளிகளை திறந்து வைத்த பெருந்தலைவர். அதனால தான் அவரை கல்வி கண் தந்த காமராசர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று மூதாட்டி பேசினாள். தமிழில் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அந்த மூதாட்டி அவ்வை பிராட்டியினுடைய வார்த்தை வென்றது. யார் மூலியமாக வென்றது? பெருந்தலைவர் காமராசர் மூலியமாக வென்றது. அவர் தானே எல்லாருமே படிக்க வைத்தார். படிப்பதற்கு அதை அடிப்படையாகவே வகுத்து கொண்டார். அவருடைய காலத்தில் தான் 36,000 அரசு ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, உயர்கல்வி, இளங்கலை, முதுகலை எல்லாமே தன்னை புனரமைத்து கொண்டது என்றால் அவர்களை தான் சொல்ல வேண்டும். ஒரு நிகழ்ச்சிக்காக செல்லுகிறார். செல்லுகிற வழியிலே ஒரு சிறுவன் மாடு மேய்த்து கொண்டிருக்கிறான். காரிலிருந்து இறங்கி அந்த சிறுவனை அழைத்து பேசுகிறார். ஏனப்பா, நீ இந்த நேரத்தில் பள்ளிக்கூடத்தில் இருக்க வேண்டுமே, இங்கே மாடு மேய்த்து கொண்டிருக்கிறாயே, பள்ளிக்கு செல்லவில்லையா?
அவன் தான் ஒரு முதலமைச்சரிடம் பேசி கொண்டிருக்கிறோம், ஒரு பெரிய தலைவரிடம் பேசி கொண்டிருக்கிறோம் என்பதே தெரியாமல், இன்றைக்கெல்லாம் ஒரு கவுன்சிலர் அது மாதிரி நம்ம போய் பார்க்க முடியாது. அன்றைக்கு பெருந்தலைவர் அந்த சிறுவனிடம் கேட்கிற பொழுது அவன் சொன்னான், நான் மாடு மேய்த்தால்தான் எனக்கு சாப்பாடு. அப்பாவும் கூலி வேலை செய்கிறார், அம்மாவும் கூலி வேலை செய்கிறார். நான் பள்ளிக்கு படிக்க வந்துவிட்டால் எனக்கு சோறு எப்படி கிடைக்கும்? அங்கேதான் அந்த மதிய உணவு திட்டம் பிறக்கிறது. காமராஜர் அது மாத்திரமல்ல, வள்ளலார் அவர்கள் வடலூரிலே அணையாத அடுப்பு பற்ற வைத்த பொழுது அதிலிருந்து சிதறி தெரித்த ஒரு நெருப்பு துண்டு அணையாத அடுப்பு நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை தான் சொல்ல வேண்டும். உடனே அவருடைய சிந்தனை பசி பிணி போக்குவோம். அந்த வள்ளலார் பாணி அதை கையில் எடுக்கிறார். அப்போ அவருக்குள்ள ஒரு வள்ளலார் இருக்கிறார். அந்த வள்ளலார் தன்மை வெளிப்பட்டது. அதே போல் கற்கை நன்றே கற்கை நன்றேன்னா ஆறாம் வகுப்பு கடக்காத காமராஜர் தான் ஆரம்ப பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகங்கள் வரை திறந்து வைத்தார். இன்றைக்கு காலகட்டம் ஏறக்குறைய 72 வயதில் உயிர் நீத்தார் காமராஜர் அவர்கள். இப்போ நம்ம 122வது பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கால ஓட்டம் என்ன ஆகிவிட்டது? படி படி என்ற மாணவனையெல்லாம் குடி குடி என்கிற நிலைக்கு இந்த சமுதாயம் சீரழிந்து வந்துவிட்டது. அவர்தான் தடுக்கி விழுந்தால் ஆரம்ப பள்ளி, ஓடி விழுந்தால் உயர்நிலை பள்ளி என்று வைத்திருந்த தமிழகத்தை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தடுக்கி விழுந்தால் டாஸ்மாக், ஓடி விழுந்தால் எலைட்பார். இந்த நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். அதனால தான் நம்ம காமராஜருடைய கதராடையை தமிழகம் அணிந்து கொள்ள ஆசைப்படுகிறது என்று திரும்ப திரும்ப வலியுறுத்துவதற்கு காரணம் அவர்தான். இப்படி ஒரு முதலமைச்சர் நமக்கு மீண்டும் கிடைக்குமா? இல்லை அது காணல் நீர் தானா? இந்த வாக்காளர்கள் எல்லாமே ஒரு காணல் நீரை நோக்கி ஓடுகிற மான் போல ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். வாக்குச்சாவடிகளில் போய் கனவுகளோடு வாக்கு செலுத்துகிறோம். ஆனால் வருகிற தலைவர்கள் அந்த தேர்தல் வரைக்கும் தான் அவருடைய வாக்குறுதி எல்லாமே. அதற்கு பிறகு வெற்றியோ தோல்வியோ அதற்கப்புறம் அந்த வேட்பாளரை பார்க்கவே முடியாது. சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டார்னா அவர் லெவல் வேறு. சாதாரண குடிமகன்கிட்ட பேச மாட்டார், மனு வாங்க மாட்டார். நாடாளுமன்றம் போகிறவங்க அப்படி தான். அதான் இப்போ உள்ள அரசியல் தலைவர் எல்லாமே தங்களுடைய குடும்பம்தான். ஆனால் காமராஜர் அப்படி கிடையாது. அதான் ஐயா நெல்லைக்கண்ணன் கரெக்டாக சொல்லுவார். காமராஜர் ஐயாட்ட இருந்தது 5-6 வேஷ்டி சட்டை. ஆனால் இப்போ உள்ள தலைவர் வேஷ்டியை எந்த வீட்டில் கழட்டி வைக்கிறான்னு தெரியாது. அதுதானே நிதர்சனமான உண்மை.
அதனால தான் அவர் குடும்பமே இல்லாமல் இருந்தார். திருமணமே இல்லாமல் வந்ததில் அது ஒரு 4-5 வீர துறவிகளை சொல்லணும்னா ஐயா முத்துராமலிங்க தேவர், காமராசர், அப்துல் கலாம், அடல் பிகாரி வாஜ்பாய், இவர்களெல்லாம் அந்த குடும்பங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ளே செல்லாமல் நாடு நாடு என்று நாடினார். அந்த கண்ணதாசன் தான் சொல்லுவார், ஆண்டியிடமாவது ஒரு திருவோடு இருக்கும், உன் கையில் அதுவும் இல்லையே என்பார். அதுதான் உண்மை. தலைமாட்டில் 136 ரூபாய் வச்சிருக்கிறார். அவர் இறக்கிற பொழுது அவருடைய மதிய உணவு அருந்துகிறார், நெத்தி முழுமையாக வேர்க்கிறது. அப்போ வைரவனை கூப்பிட்டு சொல்கிறார், இந்த மாதிரி மருத்துவர் ஜெயராமனுக்கு ஃபோன் பண்ண, இது போல நிலைமையை சொல்லு என்று. கடைசியாக எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கிட்டு இருக்கேன், விளக்கை அணைச்சிட்டு போன்னு சொன்னார். அதுக்கு பிறகு நித்திரையிலேயே அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. அவர் விளக்கை அணைச்சிட்டு போன்னு சொன்னது அந்த அறையிலே இருள் சூழ்ந்தது. அந்த அறையிலே உள்ள வெளிச்சத்தை அணைக்க சொன்னாரா, இல்லை தமிழ்நாட்டில் உள்ள வெளிச்சத்தெல்லாம் அணைக்க சொன்னாரான்னு தெரியல. அதற்கு பிறகு பல தலைவர்கள் வந்தார்கள், பல செயல்களை செய்தார்கள். அந்த காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த மதிய உணவு தான் பிற்காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்த பிறகு அது சத்துணவாக சத்து பெற்றது. இன்னும் டாக்டர் கலைஞர் அவர்கள் அடுத்து வந்த பிறகு அந்த முட்டை, புரதச்சத்து இதெல்லாம் சேர்த்து கொடுத்தாங்க. ஜெயலலிதா அம்மையார் வந்த பிறகு அதை மெருகேற்றினார்கள். அதெல்லாம் விதை வந்து அவர் போட்டது தான். அதுபோல் இந்த உணவு கொடுத்தா பள்ளிக்கு வருவியா அப்படின்னு அந்த மாடு மேய்க்கிற சிறுவனிடம் கேட்கிற பொழுது உற்சாகமாக நான் வருவேன் என்கிறான். உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு, மந்திரிகளுக்கு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு உத்தரவு போட்டு அதை செய்தார். இன்னொரு இதுவும் ஒன்று அவர்கிட்ட ஒரு பாணி உண்டு. இன்றைக்கெல்லாம் யாராவது தோற்று போயிட்டாங்கன்னா அந்த தோல்வி அடைந்த வேட்பாளர் வீட்டு வாசலில் வெடி வெடித்து மகிழ்வாங்க. தங்களுடைய வெற்றியை கொண்டாடுவது ஒரு பக்கம், தோல்வி அடைந்தவனை ஒரு மாதிரி கேலி கிண்டல் செய்கிற விதமாக வெடி வெடித்து இனிப்பு கொடுத்து கொண்டாடுறவங்கள நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் அவரை எதிர்த்து போட்டியிட்ட சி. சுப்பிரமணியம், பக்தவச்சலம் போன்றவர்களை அரவணைத்து கொண்டு தன்னுடைய மந்திரி சபையிலே இடம் கொடுக்கிறார். எவ்வளவு பெரிய விசாலமான பார்வை. இப்போ இன்றைக்கு இருக்கிற கல்வி கூடங்கள், கல்லூரி, இதுக்கு விதை போட்டது மாத்திரமல்ல, விவசாயம், பசுமை புரட்சியில் அவருடைய பங்கு மிக அதிகமானது. பசுமை புரட்சி செய்ய என்ன வேணும்? ஆறு இருந்தால் நீர் இருக்கும், நீர் இருந்தால் வேறு இருக்கும், வேறு இருந்தால் சோறு இருக்கும். செய்தவர் காமராசர். இப்போ உள்ள அணைகள் எல்லாமே அவர் காலத்தில் கட்டினது தான். செய்தி திரைப்பட பிரிவில் போய் கேட்குறாங்க, உங்களை பற்றி, உங்களுடைய சாதனைகளை பற்றி ஒரு திரைப்படம் எடுத்து நாம் அதை வெளியிட்டோம்னா அடுத்த தேர்தலில் நீங்கள் மிக எளிதாக வென்று விடலாம் என்று அந்த செய்தி திரைப்பட பிரிவு தமிழகம் செய்தி திரைப்பட பிரிவு அமைச்சர் சொல்லுகிற பொழுது கேட்டார், அதுக்கு எவ்வளவு செலவாகுன்னு கேட்டார். 2 லட்ச ரூபா ஆகும். 2 லட்ச ரூபா இருந்தால் நான் ஒரு அணை கட்டுவேன்னு அப்படின்னு கட்டினார். அவ்வளவு அணைகளை கட்டி அந்த நீர் மேலாண்மையை உண்டு பண்ணார். இப்போ உள்ள அரசாங்கம் வந்து அணை கட்டுதான்னா பிணை தான் கட்டுது. தங்களுடைய மந்திரிமார்களெல்லாம் ஊழலில் சிறைக்கு போய் அவர்களை வெளியில் எடுப்பதற்கு பிணை தான் கட்டுறாங்க, அணை யாரும் கட்டலை. அதற்கு பிறகு தொழிற்சாலை, அவர் கவனம் அதில் போகுது. பையன் படிக்கிறான், படித்து வளர்ந்தான்னா அவனுக்கு என்ன வேலை வேணும்னு சொல்லி திருச்சியில் இருக்கிற BHL துப்பாக்கி தொழிற்சாலை, நம்ம நெய்வேலி நிலக்கரி, இந்த நம்ம எண்ணூரில் இருக்கிற தொழிற்சாலைகள் எல்லாமே பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் தான் கொண்டு வந்தது. நேரு ஆச்சரியப்பட்டார். அப்போ காமராஜர் காலத்தில் இந்தியாவிலே மிகச்சிறந்த மாநிலமாக இருந்தது தமிழ்நாடு தான். 9 ஆண்டுகள் சிறையில் இருக்கிறார். 9 ஆண்டுகள் முதலமைச்சர் பதவியில் இருக்கிறார். அப்போ முதலமைச்சர் பதவியில் இருக்கிற பொழுதும் சிறைச்சாலையில் இருக்கிற பொழுதும் காமராசருக்கு ஒரே மனநிலை தான். முதல் முதல் சிறுவனாக வருகிறார். குமாரசாமி சிவகாமி தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர். இளம் வயதிலேயே 6 வயது இருக்கும்போதே தந்தையாரை இறந்து போகிறார். தாயார் மிக கஷ்டப்பட்டு இவங்களை படிக்க வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு தாய்மாமனோட கடையில் அப்படியே வேலை பார்த்துட்டு இந்த முதல் முதல் அவர் உள்ளத்தை உலுக்கியது ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை மிக எல்லாருக்குமே தெரியும். ஜெனரல் டயருங்கிறவன் மிக கொடூரமான முறையில் தன்னுடைய மேலதிகாரிகள் உத்தரவும் இல்லாமல் அந்த பிரிட்டிஷ் india வில் அடிமை இந்தியர்களை கொன்று குவித்தான். மிகப்பெரிய கொடுங்கோலன். அந்த ஜாலியன் வாலாபாக் இடம் பார்த்தீங்கன்னா சீன மதில் சுவர் மாதிரி இருக்கும், சுற்றி சுவர் இருக்கும், அந்த மைதானம் மாதிரி உள்ளே இருக்கும். அந்த சுற்றுச்சுவருக்கு உள்ள இப்போ எப்படி சேப்பாக்கம் ஸ்டேடியம் இருக்கிறதோ இல்லை கிரிக்கெட் ஸ்டேடியங்கள் இருக்குதோ அந்த மாதிரி ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த இடம் அவ்வளவு பரப்பளவு கொண்டது. சுற்றுச்சுவர் மிக உயரம். அதற்கு இடையில ஒரு 10,000 நபர்களை திரட்டி அங்கே கூட்டம் பேசுகிறார்கள். கூட்டம் பேசுகிறாங்கன்னா அதோட நுழைவு வாயில் ஒரு 3 பேர், 4 பேர், 5 பேர் அவ்வளவுதான் நுழைய முடியும். அதிகபட்சம் ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்து வெளியில் போகலாம். எல்லாரும் முயற்சி பண்ணாங்கன்னா தள்ளு முள்ளு தான் ஏற்படும், அந்த நெரிசலில் இறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி இடத்துல அந்த வாசலை வந்து பீரங்கி டேங்கிகளை வச்சுக்கிட்டு காவல்துறையினரெல்லாம் வச்சுக்கிட்டு ஜெனரல் டயர் அங்கே வந்து நிற்கிறான்.
ஃபயரிங் ஆர்டர் கொடுக்க போனோம்னா இந்த மக்களுக்கு பயம். நிறைய பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தையோடு இருந்தவர்கள், முதியவர்கள் எல்லாருமே இந்த தேசப்பற்றோடு வந்தே மாதரம் சொல்லணும்னே நாட்டுப்பற்றோடு வந்து அந்த மைதானத்தில் குழுமி இருக்கிறார்கள். இவன் ஆர்டர் கொடுத்தோன்னா ஆகாயத்தை நோக்கி சுட்ட பொழுதே மக்களுக்கு ஒரு மிரட்சி ஏற்படுகிறது. எப்படியாவது தாங்கள் தங்கள் உயிரையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அந்த வாசலை நோக்கி ஓடுகிறார்கள். ஓடுகிற பொழுதே இவன் அந்த ஃபயரிங் ஆர்டரை கொடுத்துட்டான். அப்போ அந்த ஓடுகிற பொழுது அந்த நுழைவு வாயிலில் 3 பேர் 4 பேர் தான் போக முடியும். சேர்ந்தாப்புல ஒரு 100 பேர் 200 பேர் போய் அந்த வாசலில் மோதுனா என்ன ஆகும்? நெரிசல் ஏற்பட்டு மிதிப்பட்டு இறந்தவர்கள் மிக அதிகம். அப்போ அந்த மைதானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அகழி மாதிரி ஒரு கிணறு, நிறைய பேர் அதில் குதிக்கிறாங்க. இந்த துப்பாக்கி சூடுக்கு குண்டடிப்படாமல் தங்களை காத்துக்குள்ள அதில் குதித்து அதில் மாண்டு போகிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரே இரத்த களரி, இந்தியாவினுடைய பாகம் அந்த இரத்த களரி தான் பிரிட்டிஷ் இந்தியாவில். அதை பார்த்த உடனே தான் அந்த காமராசருக்கு அந்த ஈடுபாடு வருகிறது. தன்னுடைய குருநாதராக சத்தியமூர்த்தி அவர்களை ஏற்றுக்கொண்டவர். ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட தனக்கு குரு வந்து சத்தியமூர்த்தி. ஆனால் காமராஜர் நடந்து போன தெரு எதுன்னா காந்தியம். காந்தியவாதியாக இருந்தார். நல்ல பகிஷ்கரிப்பு அப்பெல்லாம் பார்த்தாக்கா வெளிநாட்டு ஆடைகளை கொளுத்துவது எல்லா இடங்கள்லையும் முதன்மையானவராக இருந்தார். தமிழ்நாட்டு தலைவராகவும் இருக்கிறார். அதற்கு பிறகு அகில இந்திய தலைவராகவும் இருக்கிறார். அப்போ தான் அந்த கே பிளான்னு ஒன்று கொண்டு வந்தார். வயதானவர்களெல்லாம் பதவியில் இருக்கக்கூடாது, அவர்கள் வந்து அரசில் இருக்கிற பதவியெல்லாம் துறந்து விட்டு அரசியல் பணியில், கட்சி பணியில், மக்கள் பணியில் நேரடியாக ஈடுபட வேண்டும் என்று கொண்டு வந்தார். அதற்கு வந்து கே பிளான், காமராஜர் திட்டம்னு பேர் சொல்லிவிட்டு மூன்றாவது முறையாக வந்த தன்னுடைய முதலமைச்சர் பதவியும் அதை திறந்தே வரார். எனக்கு ஒரு பதவி போதும். அதற்கு பிறகு அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக நேரு ஆக்கிய பிறகு காலச்சூழல் நேரு இறந்து போகிறார். லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக்கிறார். 2 ஆண்டுகளில் அவரும் இறந்த பிறகு இந்திரா காந்தியை இப்போ அந்த பிரதமர் நாற்காலியில் உட்கார வைக்கிறார். அந்த 2 பிரதமர்களை உருவாக்குனதுனாலே அவருக்கு வந்து கிங் மேக்கர் என்ற பேர். அப்போ கூட எல்லாருமே சொன்னாங்க, நீங்கள் அவரை கை காட்டுறீங்க, இவரை கை காட்டுறீங்க, பிரதமராக நீங்களே நிற்கக்கூடாதா என்று கேட்ட பொழுது, நான் சொன்னால் ஓட்டு போடுவான், நின்னா ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு அந்த அரசியலை வந்து நல்லா புரிந்து வைத்து கொண்டு அந்த அரசியல் செய்தவர் அவர் தான். அவருடைய இளம் வயதில் பார்த்தீங்கன்னா கடைவீதியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு யானைக்கு மதம் பிடிச்சி அது தெரிச்சு ஓடுது. கடைவீதியில் ஓடுது, மக்கள் எல்லாம் உயிர் பயத்தில் அங்கங்கே ஓடுறாங்க, பாகன் உட்பட எல்லாம் போயிட்டாங்க. காமராஜர் என்ன பண்ணார், துணிச்சலாக ஒரு சங்கிலியை எடுத்துகிட்டு போய் அந்த யானை முன்னாடி போட்டார். யானை அப்படியே நின்றுச்சு. எல்லாருக்கும் ஆச்சரியம். அந்த செய்தி அன்றைய நாளிதழில் வருது, இந்த மாதிரி விருதுப்பட்டியில் காமராசருங்கிற ஒரு இளைஞர் இந்த சாதனை பண்ணியிருக்காருன்னா அதுலேயே அந்த ஊர் ஃபேமஸ் ஆயிடுச்சு. அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் மகிழ்ந்தாங்க, என்னப்பா ஒரு வெளிச்சம்படாத ஒரு கிராமம், அது வந்து இன்றைக்கு செய்தித்தாளில் வந்து வந்திருக்குன்னா நம்ம காமராஜர் தம்பி தான் காரணம் என்று அந்த கிராமமே கொண்டாடியது. அப்படி கொண்டாடிய காமராஜரை மேலும் பிரபலமாக்கியது. இந்த தமிழ்நாட்டு தலைவரானார், அகில இந்திய தலைவரானார், இங்கே முதலமைச்சரானார். நிறைய அந்த சாதனைகளை எல்லாம் அவர் செய்திருக்கிறாரு. அந்த யானைக்கு அந்த சமயோஜித புத்தி இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். யானை மதம் பிடிச்சு ஓடுது, எதில் போய் ஏன் சங்கிலி அவர் போடுறாருன்னா, யானை இளம் கன்றாக இருக்கிற பொழுது ஒரு 6 மாதம் அது கடந்த பிறகு அதை சங்கிலியில் ஒரு ஆண்டு கட்டி போடுவாங்க. தாய்க்கு பக்கத்திலே கட்டி போடுவாங்க. கட்டி போடுகிற பொழுது இந்த ஒரு வருடமும் இது வந்து அந்த கரும்பு எடுக்க, அந்த தீனி எடுக்க, தாய் பக்கத்தில் போய் விளையாடுவதற்கு செயினை இழுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு வருஷமாக அது தூணில் இருந்து தப்பிச்சு போகிறதுக்காக முயற்சி செய்து கொண்டே இருக்கும். அப்போ அது மனதளவில் ஒரு முடிவுக்கு வந்துடும், நாம் கட்டப்பட்டு இருக்கிறோம், நம்மளால் ஓட முடியாதுங்கிற மனோநிலைக்கு அது வந்துடும். அது வந்து இவருக்கு ஞாபகம் வந்து அந்த யானை முன்னாடி சங்கிலியை போட்ட உடனே அந்த யானைக்கு நாம் கட்டப்பட்டு விட்டோம் என்கிற ஞாபகம் வந்து அது இவர் முன்னாடி அடங்கி நிற்குது. யானையை மட்டும் அவர் அடக்கலை, அரசாங்கத்தில் இருந்த ஊழல் அதிகாரிகள்லாம் அடக்கினார். ஒரு கட்சி பிரமுகர் காமராஜர் தேதி கொடுத்து அந்த மாவட்டத்துக்கு போகிறாரு. ஒரு திரையரங்க உரிமையாளர், கட்சி பிரமுகர், அவர் கட்சி வேலையெல்லாம் அரைக்குறையாக தேட்டர் வேலையை முடிச்சுட்டு கலெக்டர்கிட்ட போய் லைசன்ஸுக்கு போய் நிற்கிறார். நாளை காமராஜர் வராரு, அவர் கையால் இந்த திரையரங்கம் திறக்க போகிறோம், நீங்கள் எனக்கு இந்த திரையரங்கம் நடத்துவதற்கு லைசன்ஸ் கொடுங்கன்னு கேட்குறாரு. கலெக்டர் நான் நேரில் வந்து பார்த்துட்டு கொடுக்குறேன்னு போய் பார்க்குறாரு. அங்கே போய் பார்த்தா எந்த வேலையும் முழுமையாக முடியல. மேற்கூரையோ அந்த மின் ஒயர் இணைப்போ மின் இணைப்போ மற்ற நாற்காலிகள் அடித்த பெயிண்ட்டு எதுவுமே முழுமை அடையலை.
காமராஜர் தேதி நாளைக்கு தான் கிடச்சிருக்கு, அவர் வந்து திறந்துட்டு போகட்டும், நான் அந்த குறை வேலையெல்லாம் முடிக்கிறேன்னு பிரமுகர் சொல்கிறார். அப்போ சொல்கிறார், குறை வேலையில் இருக்கும்போது நான் கையொப்பம் போட்டேன்னா அதற்கு பிறகு ஏதாவது ஒரு விபத்து நேர்பட்டால் அது உங்கள் தலைவருடைய அரசாங்கத்துக்கு தான் கெட்ட பேர். அதே போல் பதவியில் இருக்கிற எனக்கு தான் கெட்ட பேர். எப்படி நீ வந்து அறக்குறையாக கட்டி முடிக்கப்படாத அறக்குறையாக நின்று கொண்டிருக்கிற ஒரு திரையரங்குக்கு நீ உரிமம் கொடுப்பேன்னு கேட்பாங்க. அதனால் இந்த காமராஜரே வந்தாலும் சரி நான் கொடுக்க மாட்டேன். இல்லை இல்லை, அவர் பெருந்தலைவர், அவரை வச்சு உன்னை எங்கெங்கேயோ நான் மாற்றிடுவேன், தண்ணியில் காட்டுக்கெல்லாம் மாற்றுவேன், நீ எங்கே வேணால் மாற்று, உங்கள் காமராஜர் ரொம்ப அதிகாரம் படைத்தவராகவே இருக்கட்டும், நான் வேணால் ஒரு கலெக்டர் என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு முதலமைச்சராக முடியும், உங்கள் முதலமைச்சரால் அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஒரு கலெக்டராக முடியுமா என்று கேட்டு அவர் போயிட்டார். அது வந்து நேர்மை. பிறகு காமராஜர் வருகிறார், வந்துட்டு அந்த திரையரங்கம் திறக்கிற ஆளை பார்த்து கூப்பிட்றாரு. என்னையா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, ரிப்பனை கட் பண்ணலாமா? இல்லை தலைவரா, இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, இந்த கலெக்டர் இப்படியெல்லாம் சொல்லிட்டான், கலெக்டர் மேலே கோபப்பட்டு ஏதாவது தண்டனை கொடுப்பாருன்னு சொல்லி காமராஜர் சொல்கிறார். காமராஜர் போதும்னு நிறுத்துன்னு எனக்கு புரியுதுன்னு சொல்லி அவரோட மற்ற நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொண்டு தேட்டர் அப்புறம் வேலையை முடிய அப்புறம் பார்ப்போன்னு சொல்லிட்டு காரில் ஏறி உட்காந்து டிரைவர்கிட்ட சொல்கிறார், அந்த கலெக்டர் வீட்டுக்கு வண்டியை விடுன்னு நேராக போயிட்டார். அங்கே போய் அவருடைய குழந்தையோட கலெக்டர் கைலி கட்டிட்டு கேஷுவலாக இருக்கிறாரு. காமராஜர் நடு நடுன்னு காரை விட்டு இறங்கி அந்த வீட்டுக்குள்ளே வராரு. திகைச்சு போயிட்டாப்புல மாவட்ட ஆட்சித்தலைவர். ஐயா நீங்கள் வந்திருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஓடி வந்திருப்பேனே. இல்லை இல்லை, நான் தான் உன்னை தேடி வரணும், நீ பணி நாளில் தான் அரசு அலுவலகம் வரணும், இது உன்னோட ஓய்வு நேரம், அதனால தான் உன்னை வந்தோம்னா அவங்க மனைவி மிரட்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா எங்கே பயந்துட போகுது அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக, ஏம்மா சூடாக ஒரு காப்பி கொண்டு வாம்மா அப்படிங்கிறார். அப்போ அந்த அம்மாவுக்கு மனசு லேசாயிடுச்சு. சரி, நம்ம கணவரை எதுவும் தண்டிக்க வரல, ஒரு தகப்பன் மாதிரி வீட்டுக்கு வந்திருக்காருன்னா அந்த அம்மா அடுக்கலைக்கு போய் காமராஜருக்கு முடிச்ச மாதிரி காப்பி தயார் பண்ணுறாங்க. அப்போ தான் காமராஜர் சொல்கிறாரு, உன்னை மாதிரி நேர்மையான அதிகாரி தான் எனக்கு தேவை. அதை கரெக்டாக உண்மையை தானே சொல்லியிருக்கிற. இந்த மாதிரி ஒரு கலெக்டர் நினச்சா தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு முதலமைச்சர் ஆக முடியும். ஒரு முதலமைச்சர் நினச்சா அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கலெக்டர் ஆக முடியுமான்னு சரியாக தான் கேட்டிருக்கிறேன். அவனுங்களுக்கு தான் முட்டாப்பள்களுக்கு புரியல. அதான் உன்ன மாதிரி நேர்மையான அதிகாரிகள் தான் அந்த நாட்டிற்கு தேவை என்று சொல்லி பாராட்டி விட்டுட்டு போனார்.
அதே போல் மிக வறுமை நிலையில் தான் தாயை வச்சுருந்தார். மாதம் அவருடைய சம்பளத்தில் அந்த வைரவருக்கு சம்பளம் போக, உதவியாளருக்கு போக, அவருடைய தேநீர் செலவு, வெள்ளுடை இதுக்கெல்லாம் போக மிச்சம் படுத்தி சிவகாமி அம்மாவுக்கு மாதம் 50 ரூபா 100 ரூபா இவ்வளோ தான் அனுப்புவார். சிவகாமி அம்மாவே கடிதம் எழுதி கேட்குறாங்க, காமராசு வரவங்கெல்லாம் காமராசு அம்மா இங்கே தான் இருக்கிறாங்கன்னு பார்க்க வராங்க, அவங்க எல்லாருக்கும் காப்பி தண்ணியை வச்சு கொடுக்க எனக்கு கூடுதலாக செலவாகுது, அடுத்த மாதத்துலேருந்து ஒரு 100 ரூபா சேர்த்து கொடு. அதெல்லாம் அனுப்பவே முடியாது, அவங்க வரவங்க ஒன்றை பார்க்க தானே வராங்க, பார்த்துட்டு போகட்டும் அப்படிங்கிறாரு. அதே போல் அப்துல் மஜீத்னு அப்போ ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக ஒரு தடவை அங்கே காமராஜர் அம்மாவை வீட்டில் போய் பார்த்துட்டு எங்கே காமராஜருடைய அக்கான்னு கேட்கும்போது இது மாதிரி குழாயடியில் தண்ணி பிடிக்க போயிருக்கு. என்ன முதலமைச்சருடைய சகோதரி ரோட்டில் போய் தண்ணி பிடிக்கிறதா, முதலமைச்சர் அம்மாவும் ரோட்டுக்கு தண்ணி போகிறதா, அதெல்லாம் தப்புன்னு சொல்லி உடனே மாநகராட்சி ஆட்களை கூப்பிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் இணைப்பெல்லாம் கொடுத்து தண்ணி வந்துருச்சு. நேராக இங்கே வந்தவர் தலைமைச் செயலர் போய் ரொம்ப பெருமையாக சொன்னார், தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு. அதற்கு பிறகு காமராஜர் அவரை கண்டிக்கிறார், ஏன் ஒரு தாய் மட்டும்தானா எனக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே எனக்கு தாய் தான், எல்லாருக்கும் இணைப்பு கொடுக்க முடிஞ்சால் கொடு, முடியலையா அவங்களுக்கு கொடுத்த இணைப்பை கட் பண்ணு, இல்லைன்னா உன்னுடைய மந்திரி பதவியை நான் கட் பண்ணிடுவேன்னார். அவ்வளவு நேர்மையாக இருந்தார். இப்பெல்லாம் அப்படி பார்க்க முடியுமா? சின்ன வீட்டுக்கு சின்ன வீட்டுக்கு சின்ன வீட்டு சிநேகிதிக்கு கூட இன்றைக்கு எத்தனை ஆயிரம் கோடி அவங்க சேர்த்துருக்காங்கன்னு தெரில. எத்தனை திராட்சை தோட்டங்கள், எத்தனை இடங்களில் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி போட்டிருக்காங்க, எந்தெந்த தொழில்களில் அவர்களுக்கு வந்து ஷேர் ஹோல்டராக இருக்கிறாங்க, எத்தனை சாராய ஆலைகள் நடத்துகிறாங்க, எத்தனை கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறாங்க, எத்தனை ஷாப்பிங் மால் வச்சுருக்காங்கிறதெல்லாம் தெரியாது. அமலாக்கத்துறை ஏதாவது ரெய்டு வந்து இதெல்லாம் இவங்களுக்கு இருக்குன்னு சொன்னாதான் உண்டு. அது கூட இந்த தேர்தலில் போட்டியிடுகிற பொழுது அவர்கள் ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வார்கள். அந்த பிரமாண பத்திரத்தில் 10 கார் உள்ளவங்க கூட எனக்கு என் பேரில் கார் இல்லைன்னு அந்த பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணுவாங்க. காரணம் மச்சான் பேரில் இருக்கும், மனைவி பேரில் இருக்கும், குழந்தையா பேரில் இருக்கும். இப்படி பினாமிகளாக வைத்து கொண்டு நிறைய இப்போ உள்ள அரசியல்வாதிகளெல்லாம் சேர்த்து வைத்திருக்கிற செல்வத்தை எண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம செத்துருவோம். அவ்வளவு பணம் வைத்திருக்கிறார்கள். பிழைக்க தெரியாத காமராசர் தன் வீட்டிற்கு கொடுத்த தண்ணீர் இணைப்பையே துண்டிக்க சொன்ன ஒரு தூய்மையான தலைவர். அவருடைய 122வது பிறந்த தினம் நம்ம எல்லாருக்கும் நெஞ்சில் வலுவாக இருக்கிற ஒரு செய்தி நன்றாக தெரியும். அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம், ஒரு 65 பேர் மாண்டு போனார்கள். விஷச்சாராயம் அருந்தி மாண்டு போனார்கள். அப்பையும் இந்த அரசு அஞ்சாமல் இந்த கடைகளை நடத்திக்கிட்டு தான் இருக்குது. கூடுதலாக ஒரு படி போய் 90 ml, அதுக்கு பேர் கட்டிங்க, 90 ml அதை மேலும் மெருகேற்றுகிறார்கள். அதனால் இந்த ஆட்சியாளர்கள் நீங்களும் காமராசரை போல் பெயரெடுக்க வேண்டுமானால் இந்த மதுவிலக்கை உடனடியாக அமல்படுத்துங்கள். எவ்வளவு குற்றங்கள் நடக்கிறது. சமீபத்தில் நம்ம பார்த்தோம், பெரம்பூரில் ஆம்ஸ்ட்ராங்னு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கூலிப்படையினர் போய் வெட்டுறாங்க. நிறைய நடக்குது. இதுக்கெல்லாம் எது காரணமாக இருக்கும்? மதுதான். அந்த போதை பழக்கத்தினால அவங்க போய் அந்த செயலில் ஈடுபடுறாங்க. அப்போ நீங்கள் ஒரு சாராய கடையை மூடினால் ஒரு 10 காவல் நிலையத்தை மூடலாம், ஒரு 2 அரசு மருத்துவமனையை மூடலாம். நீதிமன்றத்தில் வேறு வழக்கு இது பண்ணுவாங்க. நிறைய குடும்பங்களில் கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை தாமதமாக ஒட்டுனா போதும். ஆனால் இப்போ என்ன ஆகுது, இந்த சாராய சாவுகளுக்காக நாம் காமராஜரை நினைவு கொள்ளுகிற விதமாக தமிழகம் எங்கும் இருக்கிற எல்லா தாய்மார்களும் ஒரு புள்ளியில திரண்டு இந்த அரசு கடையை மூட வேண்டும் என்கிற கோரிக்கையை வைக்க வேண்டும். அது உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் தந்தையாக இருக்கலாம், உங்கள் மகனாக இருக்கலாம். யாரோ ஒருவர் உங்கள் குடும்பத்திலே ஒருவர் அந்த கோரப்பிடியிலே சிக்கி சீரழிய காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த அரசு கடை மூடுங்க. இப்போ நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் மூடிடலாம். இந்த ஒரு வருஷத்தில் மறுவாழ்வு மையங்களை கொண்டு வாருங்கள். போதை பழக்கத்தில் குற்றம் செய்தவர்களை நீங்கள் நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்துங்க. நீதிபதிகள் அவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்புவதை விட மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்புங்கள். அவர்கள் மீண்டு வரட்டும். அந்த மறுவாழ்வு மையமே ஒரு சிறைச்சாலையாகவே செயல்படட்டும். அதில் அவர்கள் அந்த தண்டனையோடு இந்த சிகிச்சையும் அவர்கள் பெற்றுக்கொண்டால் மீண்டும் அவர்கள் ஒரு மனிதனாக, ஒரு குடும்பத்திற்கு தந்தையாக, ஒரு குடும்பத்திற்கு சகோதரனாக, ஒரு குடும்பத்திற்கு மகனாக திரும்ப கிடைப்பார்கள். அதனால் இந்த அரசு செய்ய வேண்டியது, நீங்கள் மேலும் மேலும் கடைகளை திறப்பதை விட, மேலும் மேலும் ரக வகைகளை பெருக்கிச் செல்வதை விட, மேலும் மேலும் அளவுகளை குறைப்பதை விட இழுத்து மூடுங்கள். இழுத்து மூடினாலே இந்த சமுதாயம் சீர்பெறும். நீங்கள் மேலும் மேலும் புது புது அதிகாரிகளை நியமித்து புது புது சிறைச்சாலைகள் அதிகப்படுத்துறதை விட, அரசு மருத்துவமனைகளுக்கு மேலும் மேலும் படுக்கை வசதிகளை ஏற்படுத்தி தருவதை விட, இதனுடைய ஆணி வேறு அங்கே தான் இருக்குது. அதனால் காமராஜர் போல படிக்க சொல்லுங்கள்.
இந்த இளைய சமுதாயத்தை குடிக்க சொல்லாதீர்கள் என்பதை இந்த காணொளியின் வேண்டுகோளாக வைத்து, காமராஜர் புகழ் இன்னும் மேலும் மேலும் ஓங்க வேண்டும், இன்றும் இருக்கும். கதர் இருக்கிற வரைக்கும், காந்தியும் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய கருப்பு காந்தி கண்டிப்பாக புகழோடு இருப்பார் என்று சொல்லி இந்த காணொளியை வாயிலாக நாம் கேட்டுக்கொள்கிறோம். செவிமடுத்த நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை இரவு சந்திப்போம்.